ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மருதூர் தெற்குப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பிச்சை மாரியம்மன் பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகில் மருதூர் தெற்குப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு பிச்சை மாரியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் இன்று ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மருதூர் தெற்குப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் வேண்டுதல்கள் வைத்திருந்த பக்தர்கள் மருதூர் பெரிய ஏரி கரையிலிருந்து சக்தி கரகம் சூட்டப்பட்டு வேண்டுதல் வைத்திருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து வேண்டுதலுக்காக அக்கனி சட்டி மற்றும் அலகு குத்தி பால்குடங்களை சுமந்தபடி மேளதாளத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக பால்குடத்தை எடுத்து வந்தனர். பம்பை மேளம் முழங்க மாரியம்மன், காளியம்மன் பச்சைக்காளி வேடம் அணிந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் செய்தனர். இதில் கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கரகோஷத்தில் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்களை எழுப்பியவாறு அம்மனை வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.